வணக்கம். பன்னிரெண்டாம் வகுப்புல இயல் மூன்று தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இதில் இருக்கக்கூடிய என்னெல்லாம் முக்கியமான விஷயங்கள் இருக்கோ அதுதான் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஸோ முக்கியமான ஏரியா, முக்கியமான பாடல் வரிகள், நூல்வெளி, இதுதான் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ அதில் இருந்து தான் கேள்விகளும் இருக்க போகுது. ஓகேங்களா? சரி, ஆரம்பிச்சிடலாம். வாய்ஸ் கிளியரான்னு சொல்லிடுங்க. ஓகே, முதல் கேள்வி ஆரம்பிச்சிடலாம். பொருந்தாத ஒன்றை தெரிவு செய்க. நம்ம திருக்குறள்ல அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் இருக்கு இல்லையா? ஸோ அதில் இருக்கக்கூடிய அதிகாரங்களை மையப்படுத்தி கொடுத்துருக்கு. இதில் எது பொருந்தாதது அப்படின்றத சூஸ் பண்ணுங்க. இப்படியே கொடுப்பாங்க, பொருந்தாத ஒன்று, இப்படி ஒரு நாலு இது கொடுத்துருவாங்க. அது என்னன்றதை நம்ம படிச்சிருந்தா தான் தெரிஞ்சிருக்கும். கரெக்ட். ஸோ களவியல் அப்படிங்கிறது தான். ஏன் டி? அரசியல், அமைச்சியல், ஒளிவியல் இது மூணுமே பொருட்பாலில் வரக்கூடியது. களவியல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்பத்துப்பால் அல்லது காமத்துப்பால்னு சொல்லக்கூடிய அந்த பிரிவில் வரக்கூடியது தான். ஓகேங்களா? ஸோ களவும் அதாவது களவியலும் கற்பியலும் அதில் வரும். சூப்பர். அடுத்த கேள்வி, கம்பராமாயணம் எத்தனை காண்டங்களை கொண்டது? ஸோ எத்தனை காண்டங்கள் அப்படின்னா ஆறு தான். ஆப்ஷன் பி, வெரி குட், ஆறு தான். என்னென்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். இதுல ஆர்டரும் முக்கியம். ஸோ முதல் காண்டம், இரண்டாவது காண்டம் என்ன அப்படின்னு கூட கேள்வி வரும். அடுத்து பாருங்க, ஊற்றெடுத்தே அன்புரையால் ஒழுங்கி வைத்தில் உலகத்தில் தமிழ் மொழிக்கு நிகரும் உண்டோ உண்டே என்று பாடியவர் யார்? சொன்னது நாமக்கல் கவிஞர் அவர்கள். ஓகேங்களா? Option D. அடுத்த கேள்வி, உரிமை தாகம் என்னும் சிறுகதையை எழுதியவர் யார்? உரிமை தாகம் Poomani. Option B, very good. அடுத்த கேள்வி, பரிதிமாற் கலைஞர் எஃப் ஏ தேர்வில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்று யாரிடம் உதவித்தொகை பெற்றார்? அதேதான், ஆப்ஷன் பி பாஸ்கர சேதுபதி. அவங்க கிட்ட தான் எஃப்ஏ தேர்வுல முதல் மாணவராக தேர்ச்சி பெற்றாங்க. சரி, அவங்க கிட்ட தான் வந்து முதல் மாணவராக தேர்ச்சி பெற்று உதவித்தொகை பெற்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது, தமிழ் சமூகம் பண்பாடு சார்ந்த மானிடவியல் இந்த ஆய்வுகளை முன்னெடுத்தவர் யார்? So answer Yes, option A Bhaktavatsala Bharathi. Tamil சமூகம் பண்பாடு சார்ந்த மானிடவியல் ஆய்வுகளை முன்னெடுத்தவர். அடுத்த கேள்வி, திராவிட சாஸ்திரி என்று பரிதிமாற் கலைஞரை போற்றியவர் யார்? எஸ், ஆப்ஷன் ஏ தான். ஓகேங்களா? சிவை தாமோதரனார் அப்படிங்கிறது தான் சரியான விடை. திராவிட சாஸ்திரி என்று பரிதிமாற் கலைஞரை போற்றியவர் சிவை தாமோதரனார். இது வந்து பழைய புத்தகத்திலையுமே இருக்கும். அடுத்து பாருங்க, கற்றுணர்ந்தே அதன் இனிமை காண்பாய் என்று கம்பனோடு வள்ளுவனை கம்பனோடு கம்பனோடு வள்ளுவனை சுட்டிக்காட்டி என்று பாடியவர் யார்? கம்பனோடு வள்ளுவனை சுட்டிக்காட்டி. கம்பனையும் வள்ளுவனையும் சுட்டிக்காட்டி பிள்ளைங்களுக்கு நாம தான் நல்லது சொல்லிக் கொடுக்கணும். நாமக்கல் கவிஞர், ஆப்ஷன் ஏ. அடுத்த கேள்வி, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று திருக்குறளில் பயின்றுள்ள அணி எது? எஸ், ஆப்ஷன் பி நிரல் நிறை அணி. இது எதனால வந்து நிரல் நிறை அணி அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, இப்ப வந்து அன்பும் அறனும் அப்படின்ற இந்த அன்பும் அறனும் அப்படிங்கிறத வரிசையா இருக்கா, அன்பும் அறனும் அப்படின்னு, அதுக்கப்புறம் அதோட தொடர்புடைய மாதிரியே வந்து பண்பும் பயனும் அப்படின்னு அந்த இதையும் அடுத்த வரிசையில இணைச்சு பொருள் கொள்ற மாதிரி அன்பும் அறனும் பண்பும் பயனும் அப்படின்னு இது அடுத்த வரியிலேயே வந்து அந்த ஆர்டரா வச்சு சொல்ற மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இது நிரல் நிறை அணி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதாவது நிரல் நிறை அணி அப்படின்னாவே அதோட சொல்லையும் பொருளையும் வரிசையா வச்சு அந்த வரிசைப்படியே பொருளை வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி வைக்கிறது தான். ஓகேங்களா? ஸோ வந்து அடுத்தடுத்த வரிசையில முறை மாறாம சொல்றது தான் நிரல் நிறை அணி. ஸோ அதனால இது வந்து நிரல் நிறை அணியா இருக்கு. ஓகேங்களா? சரி, அடுத்தது போயிடலாமா? பூமணி எப்போது சாகித்ய அகாதமி விருது பெற்றார்? ஸோ எப்போ அப்படின்னா அதே தான் ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி பதினாலு. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, பக்தவச்சல பாரதி எழுதிய நூல்களில் பொருந்தாதது எது? இலக்கிய மானிடவியல், பண்பாட்டு மானிடவியல், தமிழ்நாடு மானிடவியல், தமிழர் மானிடவியல். இதுல தமிழ்நாடா தமிழரா அப்படின்னு தான் உங்களுக்கு டவுட் இருக்கும் இல்லையா? எஸ், ஆப்ஷன் சி தான், தமிழ்நாடு மானிடவியல் தான் அவங்க எழுதலை. ஓகேங்களா? Very good. அடுத்த கேள்வி, நாடக ஆங்கில நாடக இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டு பரிதிமாற் கலைஞர் இயற்றியது எது? ஆங்கில நாடக இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டு பரிதிமாற் கலைஞர் எழுதினதுதான் நாடகவியல், ஆப்ஷன் ஏ. Very good. அடுத்த கேள்வி, தமிழர் உணவு என்ற நூலை எழுதியவர் யார்?
எழுதியவர் பக்தவச்சல பாரதி, ஆப்ஷன் ஏ. சம. அடுத்த கேள்வி, திருக்குறளுக்கு உரை எழுதியவர்களில் பொருந்தாதவர் யார்? திருக்குறளுக்கு உரை எழுதிய பொருந்தாதவர் தருமர், மணக்குடவர், தாமத்தர் எல்லாருமே மணக்குடவர் எல்லாருமே வருவாங்க. நாதமுனி அவர்கள் வரமாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நாதமுனிக்கும் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துக்கும் தான் சம்பந்தம் இல்லையா? சரி, அடுத்தது பாருங்க. பூமணியின் எந்த நூலிற்காக அவரது ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டா அவருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல சாகித்ய அகாதமி கொடுத்தாங்க? இதை பார்த்துட்டோம். ஆனா எந்த நூல், அதனால அந்த நூலை நாங்கள் சொல்லலை. சொல்லியிருந்தீங்கன்னா இந்த நூல் வந்து அந்த கொஷின் லீக் ஆயிருக்கும் இல்லையா? அவ்வளோதான். ஆப்ஷன் டி அஞ்ஞாடி அப்படின்னு சொல்லக்கூடியது தான். ஓகேங்களா? ஸோ வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில், அதாவது அந்த சாணியில் ஒரு நாளும் பூ மணிமணியாக பூத்து பார்த்ததில்லை. அவ்வளோதான் ஷார்ட்கட். அடுத்து பாருங்க, பின்வருவனவற்றில் எது வ சு ப மாணிக்கம் எழுதிய நூல்? வள்ளுவன் யார், பாரதியார், கம்பர் யார்? ஆப்ஷன் சி தான். வெரி குட், கம்பர் யார் அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, கூற்றுகளை ஆராய்க. பூமணி அவர்களுடையது. ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? ஆப்ஷன் ஏ தான், ஒன்று நாலு தான் சரி. ஓகேங்களா? உரிமை தாகம் சிறுகதையே எழுதினது பூமணி அவர்கள் தான். முழு பெயர் பூ மணிரத்னம். ஆனா ஆன்சர் என்ன அப்படின்னா மாணிக்க வாசகர் அப்படிங்கிறது தான் சரி. ஸோ இது தப்பு. ஓகேங்களா? அடுத்து தமிழ்நாடு அரசின் வேளாண்மை துறையில் பணியாற்றியவர்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் தப்பு. தமிழக அரசின் கூட்டுறவு துறையில துணை பதிவாளராக இருந்திருப்பாங்க. ஸோ இதுவும் தப்பா? அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலு சாகித்ய அகாதமின்றது சரி, ஒன்று நாலு தான் சரி. அடுத்த கேள்வி, ரூபாவதி என்ற நாடக நூலை எழுதியவர் யார்? ரூபாவதி என்ற நாடக நூலை எழுதியவர் பரிதிமாற் கலைஞரே. ஓகேங்களா? ரூபாவதி கலாவதி அப்படின்னு பழைய புத்தகத்துல எல்லாம் கொடுத்துருப்பாங்க. பரிதிமாற் கலைஞர் அவர்களுடைய நூல் தான். டி தாங்க. Very good. அடுத்த கேள்வி, மூசி பூர்ணலிங்கனாருடன் பரிதிமாற் கலைஞர் இணைந்து நடத்திய இதழின் பெயர் என்ன? ஞானன்னு ஆரம்பிக்கும்னு தெரியும், ஆனா அது எங்க வரணும்? ஞான சுவடா, போதினியா, ரதமா அப்படின்னா ஆப்ஷன் பி தான். வெரி குட், ஞான போதினி. ஓகேங்களா? ஸோ பருதிக்கு முன்னால் பத காலைல எழுந்ததும் பருதியை வந்து நல்லா வணங்கணும், சூரியனை வணங்கினோம்னா ஞானத்துடைய போதனை பூர்ணமாக கிடைக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது, தற்காலிக தங்குமிடம் புக்கில் என்பதன் என்பதை எந்த நூலின் வாயிலாக அறியலாம்? தற்காலிகமான தங்குமிடம் புக்கில், இதை எந்த நூல் வாயிலாக நம்ம அறிகிறோம்?
Option A Purananuru. Very good. அடுத்த கேள்வி, திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள் எத்தனை பேர்? ஆப்ஷன் சி பத்து பேர், பதின்மர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க இல்லையா? அடுத்த கேள்வி, மான விஜயம் என்ற நாடக நூலை எழுதியவர் யார்? ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா எஸ் ஆப்ஷன் டி பரிதிமாற் கலைஞர் தான். Very good. அடுத்த கேள்வி, நாமக்கல் கவிஞர் யாரை தெய்வ கவி என்று கூறுகிறார்? ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி தான் இல்லையா? பாரதியை தான் சொல்லியிருப்பாங்க. அதாவது நாமக்கல் கவிஞர் அவர்களை பாடல் ஒன்று கொடுத்துருப்பாங்க. தெய்வ கவி பாரதியார் நீ ஓர் சாரி சாரி பாரதியாரை வந்து என்ன வரிகள் சொல்லியிருப்பாங்கன்னா தெய்வ கவி பாரதியார், பாரதி ஒரு ஆசான் திண்ணம் அப்படின்ற வரிகள் தான் சொல்லியிருப்பாரு. அதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்த அடுத்த கேள்வி பாருங்க, பரிதிமாற் கலைஞர் யாருடைய இதழை நடத்தினார்? பரிதிமாற் கலைஞர் யாருடைய இதழை நடத்தினார்? ஆப்ஷன் பி மூசி பூர்ணலிங்கனார். ஓகேங்களா, மூசி பூர்ணலிங்கனார் அவர்களுடைய இதழ்கள் இவர் தான் தொடங்கினது. அதை பரிதிமாற் கலைஞர் நடத்தியிருப்பாங்க. அடுத்த கேள்வி, சரியானதை தெரிவு செய்க. அவன் அல்லன், அவள் அல்லல், அவர் அல்லர், நாய் அல்ல, நாய்கள் அன்று. ஆப்ஷன் டி தான். ஒன்னு ரெண்டு மூணு சரி இல்லையா? ஸோ வந்து அவன் அல்லன், அவள் அல்லல், அவர் அல்லர் அப்படின்னு வரணும். நாய் அன்று நாய்கள் அல்ல அப்படின்னு தானே வரணும். ஸோ அதனால மாறி இருக்கு. ஓகேங்களா? அடுத்தது, காகமோ குருவியோ நிழல் ஒதுங்க ஆரெங்கும் முள்மரம் உண்டு என்ற பாடல் வரிகளை எழுதியவர் யார்? எழுதியவர் யார் அப்படின்னா இளங்கோ கிருஷ்ணன் அவர்கள். ஓகேங்களா? காகமோ குருவியோ நிழல் ஒதுங்க ஆரெங்கும் ஆரெங்கும் முள்மரம் உண்டு அப்படின்ற வரிகள் இளங்கோ. ஓகே, அடுத்தது, ஜலாலுதீன் ரூமி எந்த நாட்டில் பிறந்தார்? ஜலாலுதீன் ரூமி அவர்கள் எஸ் ஆப்கானிஸ்தான்ல பிறந்தவங்க. Option B. Very good. அடுத்த கேள்வி, மான விஜயம் என்ற நாடக நூல் கீழ்காணும் எந்த நூலை தழுவி பரிதிமாற் கலைஞரால் எழுதப்பட்டது? ஆப்ஷன் ஆப்ஷன் டி களவழி நாற்பது அப்படிங்கிறது தான் சரி. ஓகேங்களா? ஸோ வந்து இப்போ களவழி நாற்பது எழுதுனது யாரு? பொய்கையார் அவர்கள். ஓகேங்களா? அடுத்தது சிறை என்ற நூலை எழுதியவர் யார்? நம்ம ரமணன் அவர்களை சிறையில் போட்டுருவாங்க இல்லையா? ஆப்ஷன் ஏ ரமணா படத்துல விஜயகாந்த் அவர்களை சிறையில் அடிச்சிருவாங்க. ஆப்ஷன் ஏ தான். அடுத்தது பண்பாட்டு மானிடவியல் என்ற நூலை எழுதியவர் யார்? பண்பாட்டு மானிடவியல் எஸ் பக்தவச்சல பாரதி. ஓகே, அடுத்த கேள்வி. உவா உறவந்து கூழும் உடுபதி இரவி ஒத்தார் என்ற வரிகளில் உவா என்ற சொல்லின் பொருள் என்ன? உவா அப்படின்றது அமாவாசையை குறிக்குது. Option C. ஓகேங்களா? அமாவாசை அன்னைக்கு நிறைய பேர் புவா சாப்பிட மாட்டாங்க. ஸோ உவா அப்படின்னா அமாவாசை. அடுத்த கேள்வி பொறுத்துக. ஸோ பாருங்க, மேட்ச் பண்ணிடலாம். ஸோ ஆன்சர் பார்த்துடலாமா? அப்படியே மேட்ச் பண்ணலாம், நீங்களும் பார்த்து மேட்ச் பண்ணுங்க. இரவி அப்படின்னா சூரியன் தான் இல்லையா? இரவினா சூரியன். அனகன் அப்படிங்கிறது ராமனை குறிக்கக்கூடியது. அரியும் வேந்தும் அப்படிங்கிறது சுக்ரீவனை குறிக்கக்கூடியதா இருக்கு. உடுபதி அப்படின்னா சந்திரன். பதி உடுபதி அப்படின்றது சந்திரன். ஓகேங்களா? அப்ப இரவினா சூரியன், அனகன்னா ராமன், அரியும் வேந்தும்ன்றது சுக்ரீவனை குறிக்குது, உடுபதினா சந்திரன். அப்ப ஆன்சர் என்னவா தான் இருக்க முடியும்? ஆப்ஷன் டி எஸ் நாலு மூணு ரெண்டு ஒன்று. Very good. அடுத்த கேள்வி, சேர நாட்டு தாயமுறை பற்றி கூறும் நூல் எது? பொதுவாகவே சேர நாடு அப்படின்னா அது வந்து இந்த நூல் தான் வந்து அதிகமாக சொல்லும். எஸ், ஆப்ஷன் பி தான், பதிற்று பத்து இல்லையா? அடுத்த கேள்வி, ஒரு புளிய மரத்தின் கதை என்ற நூலை எழுதியவர் யார்? ஒரு புளிய மரத்தின் கதை என்ற நூலை எழுதியவர் yes, option D Sundara Ramasamy. Very good. அடுத்த கேள்வி, ஸோ கலாவதி என்ற நூலை எழுதியவர் ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம் ரூபாவதியை பற்றி பேசும்போதே, இதில் எந்த டவுட்டுமே வேண்டாம் இல்லையா? ஆப்ஷன் டி தான், பரிதிமாற் கலைஞர் தான். Very good. அடுத்த கேள்வி, திருக்குறள் எந்த ஆண்டு ஏட்டுச்சுவடியிலிருந்து முதன் முதலில் அச்சிடப்பட்டது? பேசிக்கா திருக்குறள் அப்படின்னாவே சில கேள்விகள் அடிப்படையாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுல முக்கியமான கேள்வி இதுவும் ஒன்று. ஆப்ஷன் பி பதினெட்டு பன்னிரெண்டு இல்லையா? பதினெட்டு பன்னெண்டுல தான் திருக்குறள் ஏட்டுச்சுவடியிலிருந்து முதன் முதல்ல அச்சடிக்கப்பட்டது. அடுத்த கேள்வி, பொறுத்துக்க. அப்படியே மேட்ச் பண்ணுங்க, நானும் அப்படியே பொருத்தி சொல்லிடுறேன். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் அப்படிங்கிறவங்க தெய்வத்துள் வைக்கப்படும். பயன்தூக்கா செய்த உதவி நன்மை கடலினும் நன்மை கடலின் பெரிது. சினம் அப்படிங்கிறது சினம் அப்படிங்கிறது சேர்ந்தாரை கொல்லி, சேர்ந்தவர்களையும் கொன்றுவிடும் இல்லையா? காலத்தினார் செய்த நன்றி ஞாலத்தின் மானப்பெரிது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான், மூணு நாலு ஒன்று ரெண்டு. அடுத்த கேள்வி, சக்கரவர்த்தி திருமகன் என்ற நூலை எழுதியவர் யார்? Chakravarthy Thirumagan. Option D Rajaji. Very good. அடுத்த கேள்வி, பொறுத்துக்க பாருங்க. மீண்டும் மீண்டுமா அப்படிங்கிற மாதிரி மீண்டும் பொறுத்துக்க இருக்கிறது. சரி, மேட்ச் பண்ணிடலாம் அப்படின்னு நீங்களும் சொல்லுங்க. தவா அப்படிங்கிறது குறையாத அப்படின்னு அர்த்தம். குவால் அப்படிங்கிறது அனைத்து அப்படின்னு அர்த்தம். அவா அப்படிங்கிறது ஆசை, அவா வெகுளி அப்படின்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? உவா அப்படின்றது அப்பவே சொல்லிட்டோம், அமாவாசை இல்லையா? ஸோ அப்போ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ தான். Very good, option A. அடுத்த கேள்வி, கூற்றுகளை ஆராய்க. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்றது பாரதிதாசனுடையது. வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புயல் வையகமே என்று கூறியது பாரதி. சரியா தவறா? எது சரி எது தப்பு? வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்றது தான் பாரதிதாசனுடையது. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு பாரதியுடையது. ரெண்டுமே தப்பு. ஆப்ஷன் டி தான். Very good. அடுத்த கேள்வி, திராவிட சாஸ்திரி என்று போற்றப்படுபவர் போற்றப்பட்டவர் யார்? திராவிட சாஸ்திரி என்று போற்றப்பட்டவர் யார்?
ஆப்ஷன் பி பரிதிமாற் கலைஞர் அப்படிங்கிறது தான் சரியான விடை. Very good. அடுத்த கேள்வி, கீழ்காண்பவர்களில் யார் தமிழ்நாடு அரசின் கூட்டுறவுத்துறையில் துணை பதிவாளராக பணியாற்றினார்? ஸோ ஏற்கனவே சொன்னோம், எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் என்ன ஆயிடுது, அடுத்த கேள்வியோடைய பதிலாக வந்துடுது. சரி, ஓகே, இதில் யோசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, டக்குன்னு அடிச்சிருவீங்க. ஸோ பூ மாணிக்க வாசகர் அவர்களுடைய தான், பூமணி அவர்களுடைய பேர் தான் இல்லையா? அடுத்தது, ஜலாலுதீன் ரூமியின் கவிதைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலவற்றை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? ஸோ ஜலாலுதீன் ரூமியின் கவிதைகளை தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலவற்றை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் பார்க்ஸ், கோல்மன் பார்க்ஸ். ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான். அடுத்த கேள்வி, சிவை பரிதிமாற் கலைஞர் யாரிடம் தமிழ் கற்றுக்கொண்டார்? சபாபதி அவர்கள் கிட்ட தான். மகாவித்வான் சபாபதி அவர்கள் கிட்ட தமிழ் கத்துக்கிட்டாங்க. ஆப்ஷன் சி சம. அடுத்த கேள்வி, பாணர் இனவரவியல் வரைவியல் என்ற நூலை எழுதியவர் யார்? Option D Bhaktavatsala Bharathi. அடுத்த கேள்வி, திராவிட சாஸ்திரி என்று போற்றப்பட்ட பரிதிமாற் கலைஞர் யாரிடம் வடமொழி கற்றுக்கொண்டார்? வடமொழி யார்கிட்ட கத்துக்கிட்டாங்க? தமிழ் மொழி சபாபதி சொல்லியாச்சு, வடமொழி எஸ் தந்தை கிட்டே கத்துக்கிட்டாங்க. Option B. அடுத்த கேள்வி போயிடலாமா? பாருங்க, இலக்கிய மானிடவியல் என்ற நூலை எழுதியவர் யார்? அதுவும் யாரே? பக்தவச்சல பாரதி. Option D. அடுத்த கேள்வி, உற்றார் உறவினர் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன? உற்றார் உறவினர். அப்ப இந்த இடத்துல என்ன வந்திருக்கணும்? உற்றாரும் உறவினரும்னு வந்திருக்கணும். உம் அப்படிங்கிறது மறைஞ்சு வந்துச்சுனாவே தொகை தான், உம்மை தொகை. Option B. அடுத்த கேள்வி, திருந்திய பண்பும் சீத்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி செம்மொழி ஆயின் தமிழ் உயர்தினி உயர்தினி சாரி உயர்தனி செம்மொழியாம் என்று கூறியவர் யார்? எவ்வளவு ரோலு! திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி செம்மொழி ஆயின் தமிழ் உயர் தனி செம்மொழியாம். இந்த இந்த வந்து அடிக்கடி ரிப்பீட்டடாக வந்து எக்ஸாமில் கேட்டு இப்போ ரீசெண்டாக வர ஒரு லாஸ்ட் குரூப் ஃபோர்லையும் கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஏ பரிதிமாற் கலைஞர் அவர்கள். ஓகேங்களா? பழைய புத்தகத்துலையும் இது இருக்கு. அடுத்த கேள்வி, முளரி மருங்கின் முதியோள் சிறுவன் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்?
எஸ், புறநானூறு. ஆப்ஷன் பி தான். அடுத்த கேள்வி, ஜலாலுதீன் ரூமியின் புகழ்பெற்ற மற்றொரு நூல் எது? என்ன நூல் அப்படின்னா ஆப்ஷன் பி திவான் இ ஷம்ஸ் தப் தப்ரீஸ். ஸோ இந்த மஷ்னவியும் அவங்களோட தானே அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா மஷ்னவி மஷ்னவி அப்படின்றது சூஃபி துறவி படைப்பு அப்படின்றத சொல்லியிருப்பாங்க, சூஃபி தத்துவ படைப்புன்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி புகழ்பெற்ற நூல் அப்படின்றத திவானி தான் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, வானரை கூந்தல் முதியோல் சிறுவன் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆப்ஷன் பி புறநானூறு அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க. அடுத்த கேள்வி, தவறாக பொருந்தியுள்ளதை தேர்வு செய்க. லாபினா ஓய்வறை, செக் அவுட்னா வெளியேறுதல், டிப்ஸ்னா சீற்றிகை. இது ரொம்ப முக்கியம், வித்தியாசமா ஞாபகம் இல்லாத மாதிரி இருக்கும் சீற்றிகை. மினி மீல்ஸ் அப்படின்றது காலை உணவு கிடையாது. மினி மீல்ஸ்னா சிற்றுணவு, டிஃபன்னா தான் காலை உணவு இல்லையா? ஸோ வந்து டி. அடுத்த கேள்வி, ஞானபோதினி என்பது பரிதிமாற் கலைஞர் காலகட்டத்தில் எது சம்பந்தமான இதழாக திகழ்ந்தது? எது சம்பந்தமா இருந்தது அப்படின்னா ஆப்ஷன் டி அறிவியல் சம்பந்தமான இதழாக இருந்தது ஞானபோதினி. ஓகேங்களா? சம. அடுத்த கேள்வி, கூற்றுகளை ஆராய்க. சுக்ரீவனை நண்பனாக ராமன் ஏற்றுக்கொள்ளுதல் கிட்கிந்தா காண்டம், குகனை ராமன் நண்பனாக ஏற்றுக்கொள்ளுதல் அயோத்தியா காண்டம், சவரி பிறப்பு இணைங்கு படலம் ஆரண்ய காண்டம், விடின விடீனன் சாரி வீடணன் அடைக்கல படலம் யுத்த காண்டம். இது ரொம்ப முக்கியம், அனைத்துமே சரியானதுதான். திருப்பி ஒரு தடவை சொல்றேன். சுக்ரீவனை நண்பனாக ராமன் ஏற்றுக்கொண்டது கிட்கிந்தா காண்டம், குகனை ராமன் ஏற்றுக்கொண்டது வந்து அயோத்தியா காண்டம், சவரி பிறப்பு நீங்கு படலம்ன்றது ஆரண்ய காண்டம், வீடணன் அடைக்கல படலம்ன்றது யுத்த காண்டம். ஓகேங்களா? வீடுனா யுத்தமா தான் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, முதல்லாம் எவ்வளோ தெரிஞ்சிடும். அடுத்து பாருங்க, பெண் தன் கணவனையே முழுவதும் சார்ந்திருந்தாள் என்பதை கீழ்காணும் எந்த நூல் மூலம் அறியலாம்? எங்கிருந்தே ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? எஸ், ஆப்ஷன் ஏ குறுந்தொகையிலேயே. குறுந்தொகைக்காக கணவனையே சார்ந்திருக்க நேர்ந்தது அப்பெல்லாம், இப்பெல்லாம் அப்படி கிடையாது. ஓகேங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பொறுத்துக.
அப்படியே மேட்ச் பண்ணுங்க, நானும் வந்து சொல்றேன். வசி அப்படின்னா வசி மே அப்படின்னு ஞாபகம் வருதா? வசி அப்படின்றது முனைப்பு நீங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வசினா இன்னொரு பொருள் மழை அப்படின்னு பொருள் இருக்கு. இந்த இடத்துல முனைப்பு நீங்கன்னு கொடுத்துருக்காங்க. அடவி, அடவி அப்படின்றது பெருகுதல். மகுடன் அப்படின்னா தலைவன் அப்படின்னு அர்த்தம். மத தவிர, மதம் தவிர அப்படின்னு பிராக்கெட்ல கொடுத்துருக்காங்க, உயர்ந்தன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னதான்? ஆப்ஷன் டி, ரெண்டு மூணு ஒன்று நாலு, சாரி ரெண்டு மூணு ஒன்று நாலு. ஓகேங்களா? வசினா முனைப்பு நீங்க, அடவினா பெருகுதல், மகுடனா தலைவன், மதம் தான் தவிரனா உயர்ந்த. சாரி. அடுத்த கேள்வி பொறுத்துக, பொருத்திடலாமா? வசி அப்படின்னா வசி மே அப்படின்னு வந்திருக்கா? டக்குன்னு வசினாவே நமக்கு இதான் ஞாபகம் வரும் இல்லையா? வசினா இந்த இடத்துல உயர்ந்த அப்படின்னு பொருள்படக்கூடியதா இருக்கு. ஆனா வந்து பழைய இன்னொரு பழைய புத்தகத்துல இல்ல, புதிய புத்தகத்துலயுமே வசினா மழை அப்படின்ற ஒரு பொருளையும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல உயர்ந்தன்னு கொடுத்துருக்காங்க. அடவி அப்படின்றது பெருகுதல் அப்படின்னு பொருள்படும். மகுடன் அப்படின்னா தலைவன் அப்படின்னு அர்த்தம். மகுடம் சூடக்கூடிய தலைவன் வச்சுக்கலாம். மத தவிர, மதம் தவிர அப்படின்னா முனைப்பு நீங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி தான், ரெண்டு மூணு ஒன்று நாலு. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, தனித்து இயங்க வல்ல ஆற்றல் சார்ந்தது தனிமொழி என்று இலக்கணம் வகுத்தவர் யார்? தனித்து இயங்க வல்ல நம்ம பருதியே இல்ல, தனித்து இயங்க வல்ல ஆற்றல் எதுக்கு உண்டு? சூரியனுக்கு தானே உண்டு. அப்ப பருதினா சூரியன். ஆப்ஷன் சி தான். அடுத்த கேள்வி, சடாயு உயிர் நீத்த படலம் கம்பராமாயணத்துடைய எத்தனையாவது காண்டத்துல இருக்கு? ஸோ என்ன ஆன்சர் அப்படின்னா ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ தான், மூணாவது காண்டம். மூணாவது காண்டம் என்ன காண்டம்? பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம் அப்படின்னு வரணும் இல்லையா? அப்ப சடாயுன்றது ஆரண்ய காண்டம். அடுத்த கேள்வி, மாதவம் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன? மாதவம் அப்படின்றதுடைய இலக்கண குறிப்பு. எஸ், மா அப்படின்னு வந்துருச்சு இல்லையா? உரிச்சுற்றொடர். ஆப்ஷன் சி தான்.
அவ்வளோதாங்க. ஸோ வந்து நம்ம டக் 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 டக்னு பார்த்துட்டோம். லைவ் முடிச்சுக்கலாம். இறுதி கேள்வியும் பார்த்துட்டோம். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, புத்தக வேறுபாடு இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் எனக்கு டெலிகிராமில் சொல்லுங்கள். நம்ம கமெண்ட்டில் பின் பண்ணி ஆன்சரை சொல்லிடலாம். புத்தக வேறுபாடு இருக்கிறதுனால நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது, கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இப்போ வந்து அறுபது கேள்விகள் இருக்குது. அதில் ஐம்பது கேள்விகளுக்கு மேலே நீங்கள் சரியாக பதில் அளிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அதை லைக்கை தட்டி விட்ருங்க. எத்தனை பேருன்றதை நான் பார்த்துக்கிறேன். இல்லை எனக்கு இவ்வளோன்னு ஸ்கோர் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னாலும் நீங்கள் அதை கமெண்ட்டில் சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். அடுத்த இயலை வந்து நம்ம இன்னைக்கு நைட்டே முடிச்சிருவோம். அதாவது நாளைக்கு சண்டே இல்லையா, ஸோ இன்னைக்குள்ள நம்ம முடிக்கணும். நை நைட்டே அடுத்த இயலுக்கு ரெடி ஆகிக்கோங்க. அடுத்த இயலையும் டப்பு டக்குன்னு முடிச்சுட்டு போயிடலாம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். அடுத்த பதிவில் அவங்க வந்து உங்களை சந்திக்கிறேன். டெலிகிராம் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, seven double five zero three nine zero two three two. ஏதாவது டவுட்னா நீங்கள் அதில் கேட்கலாம். ஓகேங்களா? Thank you so much. நன்றி.